ஒரு பதிரனா சிஎஸ்கே டீமில் இருக்கும்போதே உங்களுக்கு தெரியும், எம்ஐக்கு எதிராக அவர் இல்லைன்னா பதினாறு ஓவரில் ஜெயிச்சுட்டு போயிருப்பாங்க. ஓகேவா, இது எல்லாரும் அறிந்த விஷயங்க. இப்போ ரெண்டு பதிரனா வந்துட்டு சிஎஸ்கே டீமில் ஆட போகிறாங்க. அதுதான் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட்டுங்க. மேலும் அதாவது நாலு பிளேயர், கிட்டத்தட்ட ஒரு ஐந்து பிளேயர் வந்துட்டு சென்னை டீமில் ஒரு புதிய வண்டியை இறக்கியிருக்காங்க என்றே சொல்லாங்க எல்எஸ்ஜிக்கு எதிராக. மேலும் டுவெண்ட்டி ஃபைவ் பிளானுக்கும் ஒரு சூப்பரான அப்டேட் வந்திருக்கு என்றே சொல்லலாம். டுவெண்ட்டி ஃபைவ் மெகாக்சன் வந்துட்டு இந்த அக்டோபரில் நடைபெற உள்ளது என்றே சொல்லாங்க. அதாவது டிசம்பர் எண்டு லாஸ்ட் மந்தில் நடைபெறும். ஓகேவா, வேற லெவல் பிளானை வந்துட்டு இப்பயே போட்டாங்க. அதாவது எல்எஸ்ஜிக்கு எதிராக சிஎஸ்கே ஃப்ரைடே மோதுறாங்க இல்லையா, இதில் வந்துட்டு சர்துல் தாகூர் வந்துட்டு வெளியே போகிறாருங்க. தீபக் சிகார் வந்துட்டு ஃபிட்னஸ் ஆமா. அண்டு இளநி மண்டை அந்த பலாப்பழ மண்டை மிட்சலை தூக்கிட்டு இவர் மொயின் அலி ப்ளே பண்ணுறாரு. அண்டு ரச்சின் ரவீந்திராவை ட்ரா பண்ணிட்டு கான்வே ப்ளே பண்ணுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு அதிகாரப்பூர்வமாக. ஓகே, இது ஒரு பக்கம் இருக்க, இதை இந்த மூணு மாற்றம் கண்டே எதிரணிகள்லாம் ஆகி போயிருப்பாங்க என்றே சொல்லலாம். குறிப்பாக குறிப்பாக எல்எஸ்ஜி வந்துட்டு அலறிட்டாங்க என்றே சொல்லலாம். இந்த நிலையில் அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் பிளான் மெகா ஆக்ஷனில் வந்துட்டு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், சிஎஸ்கே எம்ஐ மேட்ச் கம்ப்ளீட் ஆன பிறகு நம்ம பும்ரா இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு மும்பை நிர்வாகத்தோட செயல்பாடுகள் பிடிக்காம, ஏன்னா ஹர்திக் பாண்டியா வந்துட்டு ஒரு என்னங்க சொல்கிறது நிலையில்லா கேப்டன், ஒரு டம்மி கேப்டனாக தான் இருக்கார். ஏன்னா அங்கே அந்த டீமுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய மோதல் ஏற்பட்டிருக்குங்க. பும் நம்ம ரோஹித் சர்மா எங்கே ப ஹர்திக் பாண்டியாவுக்கு செக்மேட் வச்சிருக்காருன்னா, நீ வந்துட்டு பவுலிங் போடணும், பவுலிங் போட்டு வந்துட்டு நீ சிறப்பாக செயல்பட்டாதான் உன்னை நான் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் எடுப்பேன் மாமா, இல்லாட்டினா டெஃபினட்டாக எடுக்க மாட்டேன் மச்சி, அதை நீ பார்த்துக்கன்னு அவர் அதான் பவுலிங் போட வச்சிருக்காரு எம்ஐ டீமில். ஆனால் தோனியே வந்துட்டு கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்திட்டாரா, இப்படி வந்துட்டு ஒரு செக்மேட் வச்சிருக்காருங்க. அதனால ஹர்திக் பாண்டியாவுக்கு வந்துட்டு வாய்ப்பு கிடைக்காது என்று தான் சொல்லப்படுகிறது. இந்திய டீம்ல இருந்து அவரை தூக்கி வீசுறாருங்க நம்ம ரோஹித் சர்மா. காரணம் என்னன்னா அந்த அளவுக்கு அவரோட கேப்டன் லட்சணம் இருக்கு. குஜராத் டீம்ல வந்துட்டு அந்த கூட்டணியாக சேர்ந்து செயல்பட்டதுனால தான் இவர் வந்துட்டு கொஞ்சம் தனித்துவமாக தெரிஞ்சார். ஆனால் இதுக்கு வந்துட்டு பின்னாடி சப்போர்ட் இல்லைன்னா இது ஒரு என்னங்க சொல்றது பிலாப்பழச்சோளமாக தான். இவரோட கேப்டன் லட்சணம் புரிஞ்சுதான் பும்ரா அத்து மீறி கிட்டத்தட்ட சிஎஸ்கே ட்ரெஸ்ஸிங் ரூமில் ஒரு அரை மணி நேரம் பேச்சுவார்த்தை பண்ணியிருக்காருங்க. அந்த பேச்சுவார்த்தையில் ஹிந்தி ஊடகங்களில் ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, அதிகாரப்பூர்வமாக டுவெண்ட்டி ஃபைவ் ஐபிஎல்ல எல்லோ ஜெர்சியில் வந்துட்டு பும்ரா ப்ளே பண்ண போகிறாருங்க. இது முதல் அப்டேட்டு. அதாவது தீபக் சஹாரை அங்கே தள்ளி விட்டுட்டு பும்ரா வந்துட்டு அதிகாரப்பூர்வமாக ப்ளே பண்ண போகிறாரு. இது குறித்து நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலன்னா பாருங்கள். செகண்ட் அப்டேட் என்னன்னா, அதாவது சிஎஸ்கே எம்ஐ மேட்ச் கம்ப்ளீட் ஆன பிறகு ஹர்திக் பாண்டியா ஓவரில் ஹாட்ரிக் சிக்ஸர் வீசினார் இல்லையா தோனி, அந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு ரொம்ப தாங்கி தாங்கி நடக்கிறாருங்க. அவர் காலில் இன்னும் பிரச்சனை இருக்குது. ஓகேவா, நாற்பத்தி ரெண்டு ஏஜ் ஆச்சு இல்லையா. தோ நம்ம சின்னத்தில் ரெய்னாவை தாங்கி தான் கொஞ்சம் படியே ஏறி இருப்பார். சின்னத்தில் சுரேஷ் ரெய்னா என்ன சொல்கிறாருன்னா, தோனிக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக டெஃபினட்டாக டுவெண்ட்டி ஃபைவ்ல தோனி விளையாடுவார், பட் பாதி செஷனில் வந்துட்டு அவருக்கு பதிலாக ஒரு தமிழன் ப்ளே பண்ண போகிறார் என்றும் அவர் தரப்புலேருந்து ஒரு முக்கியமான ஹிண்ட் வந்திருக்குங்க. அந்த தமிழன் வேற யாரும் இல்லை, இந்த வருடம் ஐபிஎல்ல அதிக தூரம் சிக்ஸர் அடித்தவர் வந்துட்டு நம்ம டிகே தான். நூற்றி எட்டு நூற்றி எட்டு மீட்டர் சிக்ஸர் அடிச்சிருக்காருங்க. அவர் வந்துட்டு அவரோட வாழ்நாள் கனவே தன்னோட சொந்த மண்ணு சென்னை அணிக்கு வந்துட்டு ப்ளே பண்ணணும்.
இந்த நிலையில் அவரோட கனவு நிறைவேற போகுதுங்க. ஏன்னா ஆர்சிபி டீமில் நம்ம ப்ளே பண்ணோம்னு வைங்களேன், டிப்ரெஷன்லேயே செத்து போயிடுவோம். உதாரணத்துக்கு மேக்ஸ்வெல் வந்துட்டு மன உளைச்சலை ஏற்படுத்திட்டாங்கன்னு வெளியவே போயிட்டார், விலகிட்டார். ஓகேவா? அதே மாதிரி தான் ஃபாப் டு பிளஸையும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விராட் கோலியுமே இதோடு இந்த டீமில் இருக்கக்கூடாது, என்ன பண்ணினாலும் ஒன்றுமே வழங்க மாட்டேது. மெகாக்சன் பாருங்கள், இந்த இந்த டைம் வேறு மாதிரி இருக்க போதுங்க. ஏன்னா அங்கிட்டு ரோஹித் சர்மா, சூரியகுமார் யாதவ், பும்ரா விலகுறாங்க, ஆர்சிபி டீம்லேருந்து முக்கிய படைகள் விலகுறாங்க. அதனால மெகா ஆக்ஷன் தாறுமாறாக இருக்க போகிறது என்றே சொல்லலாம். டுவெண்ட்டி ஃபைவ் மெகா ஆக்ஷனுக்கான பிளானை பக்காவாக எழுதிட்டாங்க என்றே சொல்லலாம் நம்ம C S K team management. Bumrah and D K C S K டீமுக்கு ஒரு சரியான பிக்காக இருப்பாங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.